என்ன என்ன ஐட்டங்களோ.
திவ்யா, திவ்யா, வீட்டுக்குள்ள திருட வந்துட்டாண்டி.
திருடெல்லாம் வந்திருக்க வாய்ப்பு இல்லையே.
உடனே காணோம். உள்ள இருந்து ஒரு புடவை கூட காணோம்.
நான் தான் எடுத்தேன்.
அத்தனையும் பட்டு புடவை.
நான் தான் இப்ப புடவையே கட்டுறது இல்லையே, அப்புறம் எதுக்கு அதெல்லாம்?
காஸ்ட்லியான புடவை.
காஸ்ட்லியான புடவையெல்லாம் காசாக்கிட்டேன்.
அவ்வளோத்தையும் கொண்டு போய் எங்க போட்ட?
அங்கே பார்.
எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கதான் கொடுத்தேன். பட்டு சேலைனா என்னன்னு தெரியுமா? 20-30 வருஷத்துக்கு முன்னாடி வெள்ளி ஜரிகைகளாலும் தங்க ஜரிகைகளாலும் செஞ்சதுதான் ஒரிஜினல் பட்டு. அதாவது நம்ம தாத்தா நம்ம பாட்டிக்காக சஸ்பென்ஸா வாங்கி கொடுத்திருப்பாருல்ல, அதெல்லாம் தான் ஒரிஜினல் பட்டு. இப்போ அதெல்லாம் அவுட் ஆஃப் ஃபேஷன் ஆயிடுச்சு. ஸோ அதெல்லாம் நம்ம வீட்டுல யூஸ் பண்ணாம ஒரு ஓரத்துல பீரோலையோ இல்ல செல்ஃப்லயோ போட்டு சும்மா தான் வச்சிருக்கோம். அந்த பட்டு புடவையோட ஒரிஜினல் வேல்யூ தெரிஞ்சுக்கணுமா? இங்க வாங்க. இந்த மாதிரி பழைய பட்டு புடவைகள் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா நீங்க ஸ்ரீ காமாட்சி பட்டு சென்டருக்கு கொண்டு வந்தாலே போதும். அவங்க அதோட வேல்யூ என்னன்னு செக் பண்ணிட்டு உங்களுக்கு ஆயிரக்கணக்குல காசு கொடுப்பாங்க. அது மாதிரி உங்ககிட்ட இருக்கிற பட்டு புடவைகள் எல்லாம் எடுத்துட்டு நீங்க எங்க வரணும்னா நம்ம கோவில்பட்டியில எட்டயபுரம் வளைவு ரோட்ல செண்பகவல்லி அம்மன் கோவில் படித்துறைக்கு பக்கத்துல இருக்கிற ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி மஹால்ல தான் இவங்களோட ஸ்டால் போட்டிருக்காங்க. இன்னும் ஏன் வெயிட் பண்றீங்க? வீட்டுல இருக்கிற பழைய பட்டு புடவைகளை அள்ளிட்டு வாங்க, கை மேல காசை வாங்கிட்டு போங்க.